2000 ரூபாய். இது வெறும் 2000 ரூபாய் தான். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? இதை விட ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் வச்சுக்கிற பாருங்களா இங்கே. இந்த ஒயினோட விலை வந்து 199னாக்கா கிட்டத்தட்ட 20,000 ரூபா. இது 21,500 ரூபா. ஆ? ம்? அவ்வளோதான். இந்த ஒயின் பாருங்கள், மேலே இருக்குது பாருங்கள், 400 யூரோ. 400 யூரோனாக்கா எவ்வளோ? 40,000 ரூபா இந்த ஒரு ஒயின். இந்த ஒயின் இதெல்லாம் கூட விலை கிடையாது, இதெல்லாம் விலை கம்மி தான். இந்த ஒரு ஒயினோட விலையை பாருங்களேன், 1435 யூரோ. 1435 யூரோனா அடேங்கப்பா, எவ்வளோ தெரியுமா? ஒரு லட்சத்தி நாப் ஒரு லட்ச நாற்பது முப்பத்தி மூவாயிரத்தி நாற்பத்தி 1,43,500 ரூபா. No no no, why sir, Y 1,43,500 ரூபா.